ஹலோ வீவர்ஸ், நவம்பர் முப்பதாம் தேதி சூட்சுமமான அமாவாசையானது வரப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகு இத்தனை நாட்களாக கண்ணீரில் தத்தளித்து கொண்டு இருந்த சில ராசிக்காரர்களுக்கு தான் தற்போது விபரீத ராஜயோகமானது உருவாக போகிறது. அந்த ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசிகள்ல உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதோடு இந்த முறை நவம்பர் மாதத்திலேயே இரண்டாவது முறையாக வரக்கூடிய அமாவாசையாக இருப்பதால நீங்க மறக்காம பாத்தீங்கன்னா ஒரு சில சின்ன சின்ன பரிகாரங்களை உங்களுடைய வீடுகள்ல செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக இன்னுமே அதிகப்படியான நன்மைகளானது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் ஜோதிட ரீதியாக அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த நாலு ராசிக்காரர்கள் யார் யார் என்று வீடியோக்குள்ள போய் நாம தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று தான் அமாவாசை திதியானது வரப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகு வரப்போகின்ற இந்த டிசம்பர் மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்ல ஒரு குறிப்பிட்ட நாலு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய யோகமானது வரப்போகிறது. அதாவது அந்த நாலு ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்த்தால் கடகராசி, விருச்சிகராசி, கன்னி ராசி மற்றும் கும்பராசி. இந்த நாலு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் மிகப்பெரிய மாற்றத்தையும் யோகத்தையும் சந்திக்க போறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிய இன்னும் ஒரு மாதம் மட்டுமே இருக்குங்க. அனைவருமே வரப்போகின்ற புதிய ஆண்டானது தங்களுக்கு எப்படி இருக்கும் என்று எதிர்பார்க்க தொடங்கிவிட்டோம். ஆனாலுமே நாம ஒரு விஷயத்த மறந்து விட்டோம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதுதான் இந்த இடையில இருக்கக்கூடிய டிசம்பர் மாதங்க. நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போகிறது என்பதை நிர்ணயிப்பதில் இந்த டிசம்பர் மாதமானது முக்கியமானது அப்படின்னு சொல்லலாங்க. இறுதி நேரத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகளானது ஒட்டுமொத்த கண்ணோட்டத்தையுமே மாற்றிவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் இறுதி மாதத்துல நிகழக்கூடிய கிரக சேர்க்கையால சில ராசிக்காரர்களுடைய நிதி நிலையானது பல மடங்கு உயரக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்று பார்க்கும்போது கடகராசி, விருச்சிக ராசி, கன்னி ராசி மற்றும் கும்பராசி. இந்த நாலு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் நிதி ரீதியான நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்த்தீங்கன்னா சந்திக்க போறீங்க என்றே சொல்லலாம். கடகராசி நேயர்களே, கடகராசி அன்பர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு இந்த டிசம்பர் மாதமானது கடகராசி அன்பர்களுக்கு வியாழன் அவர்களுடைய பதினொன்றாவது வீட்டில் அமர்வதால இந்த காலகட்டத்துல அவர்களுக்கு பணப்புழக்கமானது சீராக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இதன் காரணமாக அவங்களுடைய வருமானத்துல அதிகரிப்பு மற்றும் அதிக பணத்தை சேமிப்பதற்கான நல்ல வாய்ப்புகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில கடகராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டுடைய இறுதி மாதத்துல பதவி உயர்வு கிடைப்பதற்கான வலுவான வாய்ப்புகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இதனால அவங்க சம்பள உயர்வு மற்றும் பிற சலுகைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க.
ரொம்ப நாட்களாகவே கடகராசி நேயர்கள் ப்ரமோஷனுக்காக நாங்கள் எதிர்பார்த்து இருக்கோங்க, எனக்கு அந்த விஷயமானது கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துல அவங்க எதிர்பார்த்த ப்ரமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட் போன்ற பல நல்ல விஷயங்களானது நடப்பதற்கான வாய்ப்புகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இதன் மூலமாக வருமானமானது கணிசமாக உயர ஆரம்பிக்குங்க. பணத்தையும் நீங்க சேமித்து வைக்கலாம். அதே போல தேவையில்லாமல் வரக்கூடிய செலவுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கட்டுக்குள்ள வர ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்க அதிகப்படியான பணத்தை சேமித்து வைக்கலாம். மேலும் அமாவாசைக்கு பிறகு இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுடைய நிதி நிலையானது மகிழ்ச்சிகரமானதாகவே இருக்க கொடுங்க. வியாபாரத்துல இருக்கக்கூடிய கடகராசி நேயர்கள் அவர்களுடைய போட்டியாளர்களை விட அதிக லாபத்தை எதிர்பார்க்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் அவர்களுடைய வெற்றிகளானது மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய வகையிலையும் சாதகமாக இனி அமைய போகிறது. மொத்தத்துல கடகராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களுக்கு பிறகு அவங்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய வகையில நிதி ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு வலுவான வாய்ப்பானது இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு வரப்போகிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு தொழில் ரீதியாக முழுமையாக கவனத்தை செலுத்திட்டு வந்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத அளவிலான நல்ல ஒரு லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஏழாவது வீட்டுல தான் குரு அமர்வதால இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு பண வரவானது சீராக இருக்குங்க. இதனால அவங்க நிதி நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பானது அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. இதன் மூலமாக விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில திருப்தியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய வகையில மிக சிறப்பான காலகட்டமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு இனி அமைய போகிறது. ஏனென்றால் கடந்த சில மூன்று நான்கு மாத காலமாகவே தொழில் ரீதியாக பெரிதளவுக்கு முன்னேற்றகரமான சூழலானது இல்லாமல் இருந்து கொண்டு இருந்தது. நிதி ரீதியாகவும் பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களால சேமிப்புல ஈடுபட முடியாமலும் இருந்து கொண்டு இருந்தது. இனி வரப்போகின்ற நாட்கள்ல தான் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு நிலையானது மாறி வாழ்க்கையில நல்ல ஒரு நல்ல ஒரு சம்பாத்தியத்தை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது மாறப்போகிறது. சில புதிதாக பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை தொடங்குவீர்கள். அதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா சில நல்ல லாபகரமான சூழலானது அமையக்கூடிய வகையில உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் இனி வரப்போகின்ற இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுடைய சேமிப்பானது பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் அமைய போகிறது என்று சொல்லலாங்க. விருச்சிகராசி நேயர்கள் வியாபாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் குருவுடைய அமைப்பால வலுவான நிலையால அதிக லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது உங்களுக்கு ரொம்பவே சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. பணம் சம்பந்தமாக முக்கிய முடிவுகளை எடுக்க நடவடிக்கை நீங்க தாராளமாக எடுக்கலாம். அவர்களுடைய முடிவுகளும் முதலீடுகளும் அவர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலையும் இனி வரப்போகின்ற நாட்கள்ல விருச்சிக ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்துல உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கி இனி வரப்போகின்ற இந்த டிசம்பர் மாதமானது மிக மிக சிறப்பான மாதமாக அமைய போகிறது. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் நீங்க ரொம்பவே கண்ணும் கருத்துமாக தொழிலில் ஈடுபட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த நல்ல லாபத்தை அடையலாம். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இனி இந்த அமாவாசைக்கு பிறகு வரப்போகின்ற டிசம்பர் மாதமானது தலைமைத்துவ வாய்ப்புகள் மற்றும் இணக்கமான பணி சூழலை வழங்க கொடுங்க. இனி வரப்போகின்ற நாட்களானது உங்களுடைய வேலையில அதிக அர்ப்பணிப்பு மற்றும் சேவை சார்ந்தவர்களாக இருப்பீர்கள். இதன் மூலமாக மேலதிகாரிகளிடம் ஒரு நல்ல பாராட்டுகளையும் அங்கீகாரத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில மிக சிறப்பாக பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள் நடந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனி வரப்போகின்ற புதிய வருடத்துல சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வலுவான வாய்ப்புகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பல நல்ல விஷயங்களானது உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து நடப்பதற்கு இந்த டிசம்பர் மாதமானது ஒரு அடித்தளமான மாதமாகவும் அமையக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே பெருசா எந்தவித முன்னேற்றமுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஏங்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தான் தற்போது முன்னேற்றகரமான சூழலானது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ரீதியாக ஆரம்பமாக போகிறது. வியாபாரிகளுக்கு புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்கள் மூலமாக பெரிய லாபமானது கிடைக்க வாய்ப்புகளும் உள்ளது. அவர்களுடைய தைரியமான முடிவுகள் அவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்க. புதிய தொழில் தொடங்க முயற்சிப்பவர்களுக்கு அதற்கான சாதகமான சூழலானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இனி அமைஞ்சிருக்குங்க. வரப்போகின்ற சிறப்பான ஆண்டுடைய முன்னோட்டமாக இந்த டிசம்பர் மாதமானது உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல கன்னிராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமையக்கூடும். கும்பராசி நேயர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதமானது உங்களுடைய தொழில் வாழ்க்கையில ஸ்திரத்தன்மையை வழங்கக்கூடிய மாதமாக இருக்க போகிறது. கடந்த மாதங்கள்ல அவர்கள் பாதியில நிறுத்தியிருந்த வேலைகள் அனைத்தையுமே இனி வரப்போகின்ற இந்த டிசம்பர் மாதத்துல அமாவாசைக்கு பிறகு வெற்றிகரமாக முடிக்க முடியலாம். வேலையில அவர்களுடைய செயல்திறன் மற்றும் சாதனைகள் அனைவராலுமே பாராட்டப்படும். வியாபாரிகள் தங்களுடைய திட்டமிடல்ல அதிக கவனம் செலுத்த வேண்டிய நேரக்கட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அவர்களுடைய தொழிலை புதிய இடங்கள்ல தொடர இது சிறப்பான மாதமாகவும் அமையக்கூடும். மற்றவர்களிடம் உதவி கேட்க ஒருபோதுமே தயங்க வேண்டாங்க. அவர்களுடைய வெற்றிக்கான பாதைகளானது இந்த டிசம்பர் மாதத்துல தெளிவாக இருக்கக்கூடிய வகையில உங்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல கும்பராசி நேயர்களுக்கு இனி அற்புதமான நாட்களாக அமைய போகிறது. மொத்தத்துல அமாவாசைக்கு பிறகு இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே பாத்தீங்கன்னா கடகராசி, விருச்சிக ராசி, கன்னிராசி மற்றும் கும்பராசி இந்த நாலு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பண ரீதியாக நல்ல ஒரு ஆதாயத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். மேலும் இந்த ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு சனி அமாவாசை நாளன்று பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களை மனதார நினைத்து அவங்களுக்காக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும். முன்னோருடைய ஆசிர்வாதம் கிடைத்து விட்டாலேயே அனைத்து தெய்வங்களுடைய அருளாசியும் பரிபூரணமாக கிடைக்குங்க. காரணம் என்னன்னா, விஷ்ணு பகவானே யார் ஒருவருக்கு முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் இருக்கோ அவங்களுக்கு தான் அத்தனை தெய்வங்களுடைய அருளாசியுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் முன்னோர்களுடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கோங்க. அனைத்து தெய்வங்களுடைய அருளாசியும் உங்களுக்கு பரிபூரணமாக இந்த அமாவாசையில கிடைக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.